Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க செடியில் என்னென்ன காய்கறி காய்ச்சிருக்குன்றதை பார்க்க போகிறோம். அதில் நம்ம என்னென்ன காய்கறி அறுவடை பண்ணியிருக்கோன்றதையும் சேர்த்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் டூ த்ரீ வீக்ஸாக சென்னையில் டெய்லி ஈவினிங்கில் மழை வந்துட்டுருக்கு. அதனால் பூமி நல்லா குளிர்ந்து போயிருக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க தொட்டியும் நல்லா நனைஞ்சு ஈரமாக குளிர்ச்சியாக இருக்குது. நம்ம ரெகுலராக மாடி தோட்டத்தில் இருக்க செடிங்களுக்கு தண்ணி ஊற்றி செடி நல்லா வந்து அதில் காய் காய்க்கிறதை விட இயற்கையாக மழை வந்து செடி நல்லா வளர்ந்து அதுக்கப்புறம் காய் காய்க்கிற போது நிறைய காய் வருது. அப்படிதான் இந்த டைம் நம்ம மாடி தோட்டத்தில் இயற்கையாக பெஞ்ச மழையினால நம்ம மாடி தோட்டம் ஃபுல்லாக நனைஞ்சு செடி எல்லாமே நல்லா செழிப்பாக வளர்ந்து நிறைய காய் காய்ச்சிருக்கு. என்னென்ன காய் காய்ச்சிருக்குன்னு பார்த்து அறுவடை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அறுவடை பண்ண போகிறது லைபீரியன் தக்காளி. இந்த டைம் லைபீரியன் தக்காளி நிறையவே காய்ச்சிருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய காய் இருக்கு, அதை நெக்ஸ்ட் டைம் அறுவடை பண்ணிக்கலாம். பழுத்திருக்க பழம் வரைக்கும் இப்போ நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம நிறைய டைம் லைபீரியன் தக்காளி அறுவடை பண்ணியிருக்கோம். பட் ஒரே டைமில் இவ்வளோ தக்காளி அறுவடை பண்ணது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. நமக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு லைபீரியன் தக்காளி அறுவடைக்கு வந்திருக்கு. அடுத்து நாம செரி தக்காளி அறுவடை பண்ணிக்கலாம். செரி தக்காளி இன்னைக்கு நமக்கு அவ்வளோவா நிறைய இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. அதை மட்டும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் காய் இருக்குது, அதை விட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் டைம் அறுவடை பண்ணிக்கலாம். இன்னைக்கு நமக்கு டோட்டலாகவே ஒரு மூணு செரி தக்காளி தான் அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொத்தவரக்காய். லாஸ்ட் இயர் நான் கொத்தவரக்காவை ரெண்டு தொட்டியில் போட்டு விட்டுருந்தேன். அதில் எனக்கு அவ்வளோவா அறுவடை வரல. பட் இந்த டைம் நான் ஒரு அஞ்சு தொட்டியில் போட்டு விட்டுருந்தேன். இப்போ எனக்கு நிறையவே அறுவடை தந்துட்டுருக்கு. நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் அறுவடை பண்ணி ஒன்றா வச்சு அதை நம்ம சமைச்சோன்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வருது. இன்னைக்கு நாம இவ்வளோ கொத்தவரக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். இதை அப்படியே ரெண்டு மூணு நாள் அறுவடையோடு சேர்த்து சமைச்சோன்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பச்சை நீட்டு கத்திரி. இது ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் ரெண்டு செடி வச்சிருக்கேன். இந்த செடி வச்சதுலேருந்து அவ்வளோவா எனக்கு இதில் காய் காய்ச்சதில்லை. எப்பயாச்சும் ஒரு டைம் ஒரு காய் காய்க்கும், அதுவும் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். பட் இந்த டைம் இந்த செடியில் கொஞ்சம் பெருசாகவே ஒரு காய் மட்டும் காய்ச்சிருக்கு. அதை நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்து நாம பார்க்க போறது மணப்பாறை குண்டு கத்திரி. இந்த செடியை நான் டுவெல் கிராஸ் டுவெல் க்ரோ பேக்ல ஒரே ஒரு செடியாக வச்சிருக்கேன். இந்த செடியிலையும் எப்பயாச்சும் ஒரு டைம் தான் காய் காய்க்கும். இப்போ இந்த செடியில பெருசா ஒரு காய் காய்ச்சிருக்கு. அதை நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நாம பார்க்க போறது முள்ளு கத்திரி செடி. இந்த செடியை நான் டுவெல் கிராஸ் டுவெல் க்ரோ பேக்ல ஒரே ஒரு செடியா வச்சு விட்டுருக்கேன். இந்த செடியில இனிஷியலா நல்லா காய் காய்ச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் செடி ஃபுல்லா மாவு பூச்சி வந்துட்டு செடி ரொம்ப காஞ்சி போயிட்டு இருந்தது. இப்போ நான் அந்த காஞ்சி போன பாகத்தை எல்லாத்தையும் நான் கட் பண்ணி விட்டுட்டு ரெகுலரா தண்ணி ஊத்திட்டு வந்தேன். இப்போ மழையும் ரெகுலரா வந்துட்டு இருக்கிறதுனால இப்போ இதுல ரெண்டு காய் காய்ச்சிருக்கு. அதை நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஊதா நீட்டு கத்திரி. இது ரெண்டு ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல நாலு செடியா வச்சு விட்டுருக்கேன். இப்போ மழைக்கு அப்புறம் இந்த செடி நல்லாவே காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நாலு செடியில நியர்லி ஒரு பத்து பதினஞ்சு பிஞ்சு கிட்ட இருக்கு. ஒரு மூணு காய் நல்லா காய்ச்சி பெருசா இருக்கு. அதை மட்டும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து காந்தாரி மிளகா. இந்த செடி ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல ரெண்டு செடி வச்சு விட்டுருக்கேன். இப்போ இதுல ஒரு செடி நல்லா வந்துட்டு இருக்கு, இன்னொரு செடி காஞ்சி போயிட்டு இருக்கு. இந்த ஒரு செடியில இலையை விட காய் அதிகமா இருக்கு. இதை மட்டும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம காந்தாரி மிளகாய் நிறையவே அறுவடை பண்ணியிருக்கோம். லாஸ்ட் வீடியோல பச்சை மிளகாய் அறுவடை பண்ணும் போது ரெண்டு காய் மட்டும் பழுத்து இருந்தது. அதை நாம நெக்ஸ்ட் டைம் அறுவடை பண்ணிக்கலான்ட்டு விட்டுட்டோம். இப்போ அந்த காய் நல்லா பழுத்து விதைக்கு ரெடியா இருக்கு. அதையும் நாம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இருந்த ரெண்டு காந்தாரி மிளகாய் செடியில ஒரு காந்தாரி மிளகாய் செடி காஞ்சிட்டு இருக்கு. பட் அதுல இருக்க காய் எல்லாமே நல்லா பழுத்து இருக்கு. இதை நம்ம விதைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்து நாம பார்க்க போறது செடி காராமணி. இந்த செடியை ரெண்டு ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல ரெண்டு செடியாகவும் அஞ்சு டுவெல் கிராஸ் டுவெல் க்ரோ பேக்ல அஞ்சு செடியாகவும் நான் போட்டு விட்டுருக்கேன். இதுல ஒரு சில செடி கொடி பந்தல் கீழே இருக்கிறதுனால அந்த செடி அந்த கொடியை பிடிச்சிட்டு அப்படியே மேலேயும் ஏறி படர்ந்து வளர்ந்துருக்கு. அடிக்கடி பெய்கிற மழையினால இந்த செடி நல்லா பச்சையா செழிப்பா வளர்ந்துருக்கு. இந்த செடியில நீட்டு நீட்டா கொத்து கொத்தா காராமணி இருக்கு. அதை நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நாம அறுவடை பண்ண காராமணியை பொரியல் பண்ணா ஒரு நாலு பேர் சாப்பிடுற அளவுக்கு அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம மாடி தோட்டத்துல இருந்த அவரைக்காய் செடியில ஒரு நாலஞ்சு அவரைக்காய் இருந்தது, அதையும் சேர்த்து அறுவடை பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துல அறுவடை பண்ண காய்கறிகள். நம்ம வீட்டு தோட்டத்துல இருக்க மாமரத்துல நிறைய மாங்காய் காய்ச்சிருக்கு, அதுலயும் நம்ம மாங்காய் பறிச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மாமரத்துல மாங்காய் அறுக்கிறதுக்கு ஒரு கருவி செஞ்சு போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்களுக்கு நான் லிங்கை ஐகார்டில் ஆட் பண்ணி விடுறேன், பாருங்க.
ம் அப்படியே கீழேருந்து ஒன்று ஒன்றா ஆ அப்படியே இல்லைம்மா, அப்படியே மொத்தமாக கூட மாற்றியாரு.
நம்ம வீட்டு தோட்டத்துல இருக்க மாமரத்துல இருந்து பெருசு பெருசா ஒரு மூணு மாங்காய் அறுத்திருக்கோம். அடுத்து நம்ம வீட்டு தோட்டத்துல இருக்க முருங்கை மரத்துலயும் முருங்கைக்காய் நிறைய காய்ச்சிருக்கு, அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இந்த முருங்கை மரத்துல இருந்து வீக்லி ஒன்ஸ் முருங்கைக்கீரை பறிச்சு சமைப்பாங்க. அது கண்ணுக்கு ரொம்ப நல்லது.
எதுக்கு இங்க போன ஓட்ட அங்க கேக்குறாங்க பில்லிங்க.
இன்னைக்கு நாம நம்ம வீட்டு தோட்டத்துல இருந்து ஒரு எட்டு முருங்கைக்காய் கிட்ட அறுவடை பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க இன்னையோட அறுவடை. வாங்க நாம என்னென்ன காய்கறி அறுவடை பண்ணியிருக்கோன்றதை பார்க்கலாம். முள்ளு கத்திரி, நீட்டு ஊதா கத்திரி, நீட்டு பச்சை கத்திரி, மணப்பாறை கத்திரி, நீட்டு காராமணி, முருங்கைக்காய், லைபீரியன் தக்காளி, அவரைக்காய், மாங்காய், காந்தாரி மிளகாய், செரி தக்காளி, கொத்தவரைக்காய், நீட்டு பச்சை மிளகாய், பழுத்த காந்தாரி மிளகாய். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.